வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காணவிருக்கின்ற சிறுகதையினுடைய பெயர் கார்த்திகை சொக்கப்பனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் வருடங்களிலே அந்த காலகட்டத்திலே எழுதப்பட்ட ஒரு கதையாக இருக்கிறது. கதாசிரியர் திரு நா பார்த்தசாரதி அவர்கள். சொக்கப்பனை என்கின்ற இந்த சிறுகதை கிராமங்களில் சிறுவயதிலே கார்த்திகை தீப பெருவிழா இது போன்ற ஒரு நாட்களிலே கொளுத்தப்படுகின்ற சொக்கப்பனை திருவிழாவை பற்றிய ஒரு கதையாக அமைந்திருக்கிறது. நவீனத்திய கதை போல் துவங்கினாலும் அந்த நவீனத்திய கதைக்குள்ளும் ஒரு பழைய, மிக பழைய ஒரு கதை ஒன்று உள்ளுக்குள் அமிழ்ந்திருப்பது போல சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நாம் இப்பொழுது நேரடியாக கதைக்குள் செல்வோம் நேயர்களே. கார்த்திகை சொக்கப்பனை, திரு நா பார்த்தசாரதி அவர்கள். வெளியிலே உளவிவிட்டு தெருவிலே நுழைந்தேன். கார்த்திகை மாதம். வீடுகளில், திண்ணைகளிலும், வாயிற்படிகளிலும், மாடப்பறைகளிலும் பொல் என்று பூத்த நட்சத்திர பூக்களைப் போல் அகல் விளக்குகள் மினுமினுத்துக் கொண்டிருந்தன. ஆஹா ஆஹா, இந்த சின்னஞ்சிறிய அகல் விளக்குகளின் ஒளிக்கலவையில் என் இதயத்தை கவரும்படியாக அப்படி என்னதான் அடங்கியிருக்கிறது? எத்தனையோ பல நிறங்களில், எத்தனையோ பல விதங்களில் எரிகின்ற இந்த மின்சார விளக்குகளில் அந்த கவர்ச்சி எனக்கு தென்படவில்லையே. தீபம் ஒளியின் உயிர் உள்ள சக்தி. மின்சாரம் ஒளியின் உடலை சிதைத்து வடித்து பெருகவிட்ட ரத்தம். அதனால்தான் தீபங்களின் ஒளியில் உள்ள கவர்ச்சி மின்சாரத்தில் ஏற்படுவதில்லை. இப்படி ஏதேதோ சிந்தனைகள் வித்தியாசமாக மனதுக்குள் கிளர்ந்து கொண்டிருந்தன. என்ன ஐயா, பிராக்கு பார்த்துக்கிட்டே எய்த்தாப்புல வர்ற ஆளை பார்க்காம போய்கிட்டு இருக்கீங்களே? இப்படி கேட்டது யார் என்று நிமிர்ந்து பார்த்தேன். புன்முறுவல் பூத்த முகத்துடன் திரு திருவாளர் திருவடியா பிள்ளை அவர்கள் எதிரே வந்து கொண்டிருந்தார். அடேடே, வாங்க வாங்க வாங்க, ஏதோ சிந்தனையோடு நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன். நீங்கள் எய்த்தாப்புல வர்றதை நான் கவனிக்கலை. நீங்கள் கவனிக்காட்டினா என்ன, நான் தான் கவனிச்சிட்டேனே. அது சரி, கோயில் பக்கமாக போயிட்டு வரலாம், வரீங்களா? போகலாம். கோயிலில் இன்னைக்கு என்ன? இன்னைக்கு கார்த்திகை இல்லையா? சொக்கப்பானை கொளுத்த போகிறாங்க, போய் பார்த்துட்டு வருவோம் என்றார் அவர். சரி வாங்க போவோம் என்று அவரோடு திரும்பி நடந்தேன். அந்த கிராமம் மலை அடிவாரத்தினுடைய ஊர் ஆகையால் தெருக்கள் வில்லினுடைய முதுகுப்புறம் போல் நடுவிலே மேடாகவும் இரு முனைகளில் பள்ளமாகவும் கிழக்கு மேற்கே அமைந்திருந்தது. தெருவினுடைய மேற்கோடியில் அழகான அந்த சேது நாராயண பெருமாள் கோவில். பள்ளத்திலிருந்து தலையை நீட்டி நிமிர்ந்து நின்ற அந்த கோவிலின் கோபுரம் தெருவின் மறுகோடியிலிருந்து பார்க்கும் பொழுது அடிவானத்தில் முளைத்து எழுந்த அதிசயம் போல் தோன்றியது. கார்த்திகைக்காக ஏற்றப்பட்டிருந்த அந்த தீபங்கள் அந்த அதிசயத்தில் ஒளிப்பூக்களாக மினுங்கிக் கொண்டிருந்தன. கோவிலுக்கு முன்னால் தரையில் குழி வெட்டி ஒரு பனைமரக் கம்பம் ஒன்று நடப்பட்டிருந்தது. கம்பத்தைச் சுற்றிலும் நன்றாக காய்ந்த ஓலைகளை அடர்த்தியாக வேய்ந்திருந்தார்கள். பெருமாள் கோவிலிலிருந்து புறப்பாடாகி வந்ததும் அதை முறைப்படி கொளுத்துவது வழக்கம். அதற்குத்தான் சொக்கப்பனை என்று பெயர். எனது குழந்தை பருவத்திலிருந்து இந்த கார்த்திகை சொக்கப்பனை கொளுத்தும் அதிசயத்தை எத்தனையோ முறை பார்த்திருக்கிறேன். ஆனாலும் எனக்கு மனதுக்குள் ஒரு சிறிய சந்தேகம் சிறுவயதிலிருந்தே உண்டு. சமூகத்தினுடைய பழக்க வழக்கங்களிலோ தெய்வீக தொடர்புடைய காரியங்களிலோ நம்முடைய முன்னோர்கள் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய எந்த ஒரு முறைக்கும் ஏதாவது ஏதாவது ஒரு அர்த்தம் நிச்சயமாக இருக்க வேண்டும் என்று பலமாக நம்பக்கூடியவன் நான். கார்த்திகை அன்று கோவில் வாசலில் பெருமாளுக்கு முன்பாக பனைமரக் கம்பத்திலே காய்த்த காய்ந்து போன ஓலைகளை கட்டி கொளுத்துவதிலும் அதற்கு சொக்கப்பனை என்று பெயர் வைத்திருப்பதிலும் என்ன அர்த்தம் இருக்க முடியும் என்று புரியவில்லை எனக்கு. புரியாவிட்டாலும் தெரிந்தவர்களிடம் கேட்டு புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை உண்டு. இந்த காலத்திலே படிப்பையும் நாகரிகத்தையும் தங்களுக்கே சொந்தம் என்று உரிமை கொண்டாடுகின்ற சிலர் தங்களுக்கு புரியாத எதுவுமே உண்மையாக இருக்க முடியாது என்று சாதிக்கிறார்களே, அவ்வளவு தன்னம்பிக்கை அடியனுக்கு இல்லை. யாரிடமாவது கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பல காலமாக நினைத்து கொண்டிருந்தும் இன்று வரையிலே அந்த வாய்ப்பு வாய்ப்பு நேரவே இல்லை. இன்றைக்கு திருவடியா பிள்ளையோடு சொக்கப்பனை பார்ப்பதற்கு கிளம்பவே அவரிடமே கேட்டுவிட்டால் என்ன என்று என்னுடைய மனதுக்குள் நினைத்து கொண்டேன். <laughs> இந்த மனிதர் திருவடியா பிள்ளைக்கு பிறருடைய மனதிலே என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அந்த நினைவை அறிகின்ற மந்திர வித்தை ஏதாவது தெரியுமா என்ன? சொக்கப்பனை கொளுத்துற விழாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதிகமாக தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதையோ அதிகமாக நெருப்பு பிடித்து எறிவதையோ வேடிக்கை பார்க்கும் மனநிலை சிறுவர்களுக்குத்தான் உண்டு. கடவுளுக்கு கூட இந்த விளையாட்டு ஆசைகள் உண்டா என்று ஆராய்ச்சி உணர்வை கிளறிவிடும் நோக்கத்திலே கேட்பவர் போல ஒரு கேள்வியை என் முன் தூக்கி போட்டார். ஐயா, உண்மையை சொல்ல போனோம்னா இந்த கேள்வியை வேற யார்ட்டையாவது கேட்கணும்னு எனக்கும் ரொம்ப நாளாக ஆவல் இருந்துச்சு மனசுக்குள்ளே. நீங்களே விளக்கமாக விடை கூறிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் என்றேன். பேசிக்கொண்டே இருவரும் கோவிலினுடைய வாசலை நெருங்கிவிட்டோம். கோவில் வாசலிலே மண்டபத்து குரட்டில் அமர்ந்திருந்தோம். பெருமாள் வீதி ஊர்வலம் புறப்படுவதற்கு இன்னும் நிறைய நிறைய நேரம் இருந்தது. அதுவரையிலே எதையாவது பேசி பொழுதை கழிக்க வேண்டுமே. சொக்கப்பனை கொளுத்துவது பற்றிய ஆராய்ச்சியிலே ஈடுபட்டோம். இப்பொழுது நண்பர் திருவடியா பிள்ளை உண்மையினுடைய ஆற்றலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்று ஒரு கேள்வியை தூக்கி போட்டார். உண்மை அழிவதில்லை, நெருப்பை போல தன்னை அழிக்க முயலும் பொய்யைத்தான் அழித்துவிட்டு நிற்கிறது. <laughs> அப்படி சொல்லுங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே கார்த்திகை நாளில் இந்த கோயில் வாசல்ல காயாம்பூ அம்பலக்காரன் இதே மாதிரி தான் இதே மாதிரி தான் சொன்னான். இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா? ஆனால் அப்போ அந்த ஊரில் யாருமே அவனை நம்பலை. காயாம்பூ அம்பலக்காரனா, யார் அது? அப்படி நீங்கள் முன்பின் தொடர்பு இல்லாமல் மொட்டையாக கூற சொன்னோன்னே எனக்கு ஒன்றும் விவரம் தெரியாதனால எனக்கு புரியல என்ற என்னுடைய கேள்விக்கு கிடைத்த விடை மிகவும் சுவாரஸ்யமானது. இந்த ஊரில் இந்த பெருமாள் கோயிலில் நடந்த சம்பவம் தான் நான் இப்போ சொல்ல போகிறது. கோயிலோட நந்தவனத்தில் இந்த பூவெல்லாம் கொய்து மாலை கட்டி கொடுக்கக்கூடிய ஒரு பண்டாரமாக இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான் காயாம்பூ. அந்த காலத்தில் பெருமாள் கோயிலில் பார்த்திங்கன்னா பண்டாரங்களுக்குன்னு சில தனிப்பட்ட உரிமைகள், பெருமைகள், மரியாதைகள் உண்டு. அந்த மரியாதைகளையும் சிறப்புகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உரிமை அவர்களுக்கு மட்டும்தான் உண்டு. அவற்றில் திருக்கார்த்திகை அன்று நடைபெறும் பெருமாளுக்கு முன்பு சொக்கப்பனை கொளுத்தும் மரியாதையும் ஒன்று. அர்ச்சகர் கையால் பண்டாரத்துக்கு மாலை, பரிவட்டம், இன்னும் முதலிய இந்த மரியாதைகள்லாம் செஞ்சதுக்கப்புறம் அகல் விளக்க ஒரு விளக்கில் பொருத்தி முறைப்படி இந்த சொக்கப்பனையை கொளுத்துகிற உரிமை பண்டாரத்துக்கு மட்டுமே உரித்தானது. காயாம்பூவுக்கு இந்த திருக்கார்த்திகை மரியாதை தனக்கு கிடைக்கிறதுல ரொம்ப பெருமை. சொக்கப்பனை எரிகிற காட்சியை பார்க்கறதுக்காக அந்த ஊரே கோயில் வாசலில் கூடியிருக்கிற சமயத்தில் ஊருக்கே முதல்வரான அந்த பெருமாளுக்கு முன்னாடி அந்த காரியத்தை செய்கிறவன் வந்து பெருமைப்படுறதுல ஆச்சரியத்துக்கு என்ன இருக்குது? வருஷம் தவறாமல் காயாம்பூ அம்பலக்காரனுக்கு கிடச்சி வந்த அந்த பெருமை அந்த வருஷம் அந்த வருஷம் சிறுமையாக முடிஞ்சு போச்சு. சந்தர்ப்பத்தோட கோளாறோ அல்ல அவனுடைய பொல்லாத வேலையோ எதிர்பாராத விதத்தில் அப்படி ஒரு விபரீதமான ஒரு நிகழ்ச்சி நடந்துருச்சு. ஒருத்தரா ரெண்டு பேரா இல்லை ஒரு நாலஞ்சு பேரா ஊர் முழுக்க ஊர் முழுக்க ஒரே குரலாக அந்த பழி அப்படியே தூக்கி காயாம்பூவோட மேலே தான் தூக்கி வச்சுட்டாங்க. நடந்தது என்னன்னு கேட்டாக்கா, வழக்கம் போல் அந்த திருக்கார்த்திகை அன்னைக்கு பெருமாள் புறப்பாடாகி நான்கு மாட வீதிகளையும் சுற்றிட்டு கோயில் வாசலில் சொக்கப்பனைக்கு வந்து நிற்கிறாரு.
முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ போடுறதை விட பெரிய சொக்கப்பனையாக போட்டிருப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு கோபுரம் தரையிலேருந்து அப்படி எந்திரிச்சு நிற்கிற மாதிரி பெருசாக கட்டியிருப்பாங்க. அந்த பனையோட உச்சி வரைக்கும் ஏறி போகிறதுக்கு வசதியாக உள்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மூங்கி அப்படியே சட்டம் மாதிரி கொடுத்து கட்டியிருப்பாங்க. சொக்கப்பனையை கொளுத்துறதுக்கு முன்னாடி பண்டாரம் வந்து பனைமரத்து உச்சியில் ஏறி தீபத்தை வச்சுட்டு வரணும். அவன் கீழே இறங்கி வந்ததுக்கு அப்புறம்தான் சொக்கப்பானையோட அடிப்பாகத்தில் கொளுத்தி விடுவாங்க. அந்த வருஷம் காயாம்பூவோட சத்தியத்தை சோதிக்கிற மாதிரியே அது நடந்துருச்சு. ஒவ்வொரு நாள் காலையிலையும் கோவிலில் வந்து குடலையில் புதிய பூ மாலையெல்லாம் கொண்டு போய் சுவாமிக்கு கொடுத்துட்டு, அதே குடலையில் வந்து ஏற்கனவே போட்டிருந்த பழைய மாலையெல்லாம் கழித்து எடுத்து அந்த குடலையிலே போட்டு வாங்கிட்டு வர்றது வழக்கம். காயாம்பூ தான் வாங்கிட்டு வருவான். விடியறதுக்கு முன்னாடியே அந்த பூவெல்லாம் எடுத்து தொடுத்து திருப்பள்ளி எழுச்சி அப்போ கொண்டு போய் சந்நிதியில் மாலையாக மாலைகளாக அள்ளி கொடுத்துருவான். திருக்கார்த்திகை அன்னைக்கும் காலையில் அப்படித்தான் வழக்கப்படி சன்னதியில் மாலையெல்லாம் கொண்டு கொடுத்துட்டு பழைய மாலையெல்லாம் திரும்ப வாங்கி அந்த பூக்குடலைக்காக ஐயர் தான் எல்லாம் எடுத்து போட்டு கொடுப்பாரு. அந்த குடலையை கொடுக்கணுமேன்னு காத்துக்கிட்டு இருக்கான். அந்த நாளெல்லாம் உங்களுக்கே தெரியும், கோயில்களுக்குள்ளெல்லாம் மின்சார விளக்கு கிடையாது இப்போ இருக்கிற மாதிரி. எண்ணெய் தீபங்கள், மங்கிய ஒளிகள், இந்த மாதிரி அந்த இருட்டு மாதிரி உள்ளதில் தான் ஐயருங்கள்லாம் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அர்ச்சகர் வந்து என்ன பண்ணார், காயாம்பூவோட பூக்குடலைக்குள்ளே அந்த பழைய மாலையை வந்து சாமி கழுத்துலேருந்து கழட்டி வைக்கிறப்போ பெருமாளோட கழுத்தில் அணிஞ்சிருந்த ஒரு தங்க பதக்கம் ஒன்று அப்படியே அந்த பூ மாலைக்குள்ளார சேர்ந்து அப்படியே அவர் எடுத்து போட்டப்போ குடலுக்குள்ளே வந்து விழுந்துருச்சுது. வேலை அவசரத்தில் அர்ச்சகர் வந்து அதை கவனித்து பார்க்கல. காயாம்பூவும் வந்து அதை கவனிக்கவும் இல்லை. அது மேலே வந்து மேலே பூவெல்லாம் போட்டோன்னே அந்த பூவெல்லாம் அப்படியே அந்த குடலையை வாங்கிட்டு நந்தவனத்துக்கு திரும்ப வந்துட்டான். பெருமாளுக்கு சார்த்தி கழித்த பழைய மாலைகளை யாரோட கால்லையும் மிதிப்பற்றக்கூடாதுன்னு நந்தவனத்தோட மூலையில் வந்து ஒரு பள்ளம் ஒன்று வெட்டி வச்சுருக்காங்க. அதில் போட்டு விடுறது வழக்கம். காயாம்பு என்ன பண்ணால், பழைய மாலையை திருப்பி கொண்டு வந்தோடனே அவனோட மூத்த மகன் வீட்டில் இருந்தான், அவனை கூப்பிட்டான். எப்போவுமே அவனோட மகன் நாகலிங்கம் தான் அந்த குடலையை வாங்கி கொண்டு போய் அந்த பள்ளத்தில் கவுத்துட்டு வருவான். அன்னைக்கு வந்து கொண்டு போய் அதில் கொட்டிட்டு வாப்பான்னு கொடுத்தோன்னே பழைய மாலையை கொண்டு போய் அவன் பள்ளத்தில் கொட்டுறான். கொட்டுறப்ப பார்த்தா மலையோட சே அந்த மாலையோடு சேர்த்து ஏதோ ஒரு ஒரு மினுமினுன்னு ஜொலிக்கிற மாதிரி இருக்குது. என்னது அப்படின்னு சொல்லிட்டு அவன் தயங்கி பார்க்குறான் நாகலிங்கம். வழக்கமாக மாலையில் வந்து ஒரு ஜிகினா பட்டை மாதிரி வச்சு கட்டியிருப்பாங்களா அது ஒன்று பார்த்தவன் அப்படியே கண்களை அப்படியே விரித்து பார்க்குறான். பள்ளத்துக்குள்ளே இறங்கி அந்த மாலைக்குள்ளே சிக்கிக்கிட்டு இருந்த அந்த பொருளை அப்படி தனியாக பிரித்து எடுத்தான். பெருமாளோட தங்கப்பதக்கம் அப்படியே மின்னல் மாதிரி பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு பிரகாசிக்குது. அவன் கையில் வந்து அந்த பெருமாளுக்கு சாத்துற அந்த பூமாலை, பச்சை கற்பூரம், சந்தனம், பன்னீர் எல்லாத்தோட வாசனையும் அந்த பதக்கத்தில் அப்படியே அதிலே கூட இருந்ததுனால அந்த அந்த மா அந்த வாசம் வந்து அவனுக்கு நாசியை துளைக்குது.
ஊர்ச்சாவடியில் மூணு சீட்டு விளையாடுறது, நாள் ஒன்றுக்கு எத்தனை சினிமா காட்சி போட்டாலும் அவ்வளவும் போய் பார்த்துடுறது. இதுதான் நாகலிங்கத்தோட டெய்லி செய்யக்கூடிய வேலை. அந்த இருபத்தி ரெண்டு வயசு பையனுக்கு எல்லா கெட்ட பழக்கமும் படிஞ்சிருந்தாலும் விடலை பையனோட கையில் அந்த பெருமாளோட விலை மதிப்பில்லாத அந்த தங்கப்பதக்கம் மின்னிக்கிட்டு இருக்கு. அவனுக்கு என்னடா பண்ணுறதுன்னு அப்படியே அதை பார்த்தோன்னா ஆசை. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் யார் சரியான ஆள்? ஆ, ரத்தன பத்தர். ரத்தன பத்திரத்தை கொண்டு போனோம்னாக்கா காதுங்காதும் வச்ச மாதிரி கொடுக்குற ஜாமானை வாங்கிட்டு பணத்தை எண்ணி கீழே வச்சிருவார். அவர்கிட்ட தான் இதை கொண்டு போகணும் என்று தனக்குள் மெதுவாக சொல்லிக்கொண்டு அதை தன்னோட கைக்குட்டையில் அப்படி சுற்றி சட்டப்பைக்குள்ளே போட்டுக்கிட்டான் நாகலிங்கம். கொஞ்ச நாளை கழித்து அவன் ரத்தன பத்திரம் போய் பார்த்து இதை கொடுக்கலான்ட்டு கிளம்புனப்போ, டேய் நாகு, இன்னைக்கு எங்கே எங்கடா வெளியில் போகிற நீ? இன்னைக்கு நீ இல்லைப்பா, இன்னைக்கு நீ எங்கேயும் வெளியில் போகக்கூடாது, தெரியுதா? திருக்கார்த்திகை வேலை சுமந்து கிடக்க எக்கச்சக்கமாக ஆறு மணி வரைக்கும் ரெண்டு பேருமா சேர்ந்துக்கிட்டு வேலை பார்த்தா தான் அவ்வளோ மாலையும் கட்டி முடிக்க முடியும். அப்புறம் எங்கேயாவது போ என்றான் காயாம்பு. இல்லைப்பா, இந்த பக்கத்து தெரு வரைக்கும் போயிட்டு ஒரு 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 நிமிஷத்தில் வந்துடுறேன்ப்பா என்று தட்டி கழித்து விட்டு கிளம்ப பார்த்தான் நாகலிங்கம். அதெல்லாம் முடியாது, என்ன காரியமாக இருந்தாலும் ஆறு மணிக்கு மேலே எங்கேயாவது போய் சுத்தப்போ. வருஷத்துக்கு ஒரு நாள் சாமி காரியம், அதை குறவு இல்லாமல் செய்யணும், தெரியுதா என்று பையனை வற்புறுத்தி உட்கார வைத்து விட்டான் காயாம்பு. கோவிலில் முக்கியமான ஒரு பெரிய திருநாளுக்கு வேண்டிய மாலை, உதிரிச்சரம், செண்டு இவ்வளவும் முடிப்பதென்றால் லேசுப்பட்ட காரியம் அல்ல. நாகலிங்கம் ஆறேகால் மணிக்குத்தான் நந்தவனத்திலிருந்து கிளம்ப முடிந்தது. காயாம்பு இரண்டாம் தடவை நீராடி மடியாக ஈரவேஷ்டியுடன் மாலைகளும் மற்றும் சரங்களும் நிறைந்த பூக்குடலைகோடு கோவிலுக்கு புறப்பட்டான். அன்றைக்கு கோவில் மரியாதை பெற்றுக்கொண்டு சொக்கப்பனை கொளுத்த வேண்டிய கடமையும் அவனுக்கு இருக்கிறதல்லவா? நாகலிங்கம் ரத்தனபத்தரை சந்திக்கும் பொழுது மாலை சரியாக ஆறே முக்கால். அவர் அவசர அவசரமாக நகைப்பற்றை மூடிவிட்டு எங்கோ கிளம்புவதற்கு தயாராகி கொண்டிருந்தார். ஆ, வாப்பா நாகலிங்கம், என்ன செய்தி என்று அவனை வரவேற்றார் ரத்தினபத்தர். சும்மா உங்களை தான் பார்த்துட்டு வர சொல்லி அப்பா அனுப்புனாங்க என்று பொய்யை கலந்தான் நாகலிங்கம். பத்தரிடத்தில் தன் தகப்பனார் பெயரை பயன்படுத்தி கொள்ளாமல் தானாக இதையும் சாதிக்கொள்ள சாதித்து கொள்ள முடியாது என்பது அவனுக்கு நன்றாக தெரியும். என்ன காரியம், அப்படி வாயேன் என்று பட்டறைக்குள் ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துக்கு அவனை கூட்டிக் கொண்டு போனார் பத்தர். நகை ஈட்டின் பேரில் வட்டிக்கு கடன் கொடுக்கும் லேவாதேவி தொழிலையும் பத்தர் செய்து வந்தார். காயாம்பு அடிக்கடி அவரிடம் கடன் வாங்கி கொடுக்கும் வாடிக்கையான ஆள்தான். மகன் மூலம் ஏதாவது வட்டி பணம் பாக்கி கொடுத்து அனுப்பியிருப்பான் என்று எண்ணிக்கொண்டு பத்தர் நாகலிங்கத்தை தனியே அழைத்துச் சென்றார்.
பத்திர, இந்த அப்பா இதை உங்கள்கிட்ட கொடுத்து பணமாக மாற்றிட்டு வர சொன்னாங்க, அவசரமாக செலவுக்கு பணம் தேவைப்படுதான் என்று சொல்லான் பையன் நாகலிங்கம். அவன் எடுத்து நீட்டிய பொருளை பார்த்தபோது அவருக்கு தூக்கி வாரி போட்டது. அதை கையில் வாங்கி விளக்கு வெளிச்சத்தில் கொண்டு போய் மேலும் கீழுமாக புரட்டி பார்த்தார், உற்று பார்த்தார். ரத்தின பத்தரனுடைய கை விரல்கள் நடுங்க தொடங்கிவிட்டது. தம்பி நாகு, இதை உன் தகப்பனார் தான் கொடுத்து விட்டாரா? மனக்கலக்கத்தின் சாயையும் சந்தேகமும் பத்தரினுடைய குரலிலே தொனித்தது. அவர் விழிகளை இமைக்காமல் நாகலிங்கத்தினுடைய முகத்தையே கூர்ந்து நோக்கினார். நாகலிங்கத்துக்கும் சரியாக பதில் சொல்ல வரவில்லை. உளறி குழறி வார்த்தைகளை பூசி மெழுகினான். பரவாயில்ல தம்பி, எங்கே இருங்க, வீட்டு வரைக்கும் போய் பணம் எடுத்துகிட்டு வந்துடுறேன் என்று நாகலிங்கத்தை அங்கே உட்கார வைத்துவிட்டு பட்டறையிலிருந்து இறங்கி தெருவில் நடந்தார் ரத்தின பத்தர். நாகலிங்கத்துக்கு இதயம் வேகமாக அடித்து கொண்டது. பத்தர் கையோடு பதக்கத்தையும் கையிலே எடுத்துக்கொண்டு போயிருந்தார். பத்தருக்கு அது கோவில் நகை என்று தெரிந்திருக்குமோ என்று அவன் மனதிலே ஒரு பயப்பிரமை ஏற்பட்டது. இருந்தாலும் ரத்தின பத்தர் இளமையிலேயே மதம் மாறியவர். கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த பின் அவர் பெருமாள் கோவிலுக்கு வந்திருக்க காரணமில்லை. அதனால் பெருமாளின் நகைகளை பற்றி அவருக்கு தெரிந்திருக்க முடியாது. தனக்குத்தானே சமாதானமும் செய்து கொண்டான் நாகலிங்கம். ரத்தின பத்தர் போனவர் போனவர்தான், ஆள் திரும்ப வரவே இல்லை. ஆறே முக்கால் மணிக்கு நகைப்பட்டறைக்குள் நுழைந்த நாகலிங்கம் ஏழே முக்கால் மணி வரையில் அங்கே காத்திருந்தான். அதற்கு மேலும் அங்கே காத்திருக்க பொறுமை இல்லை அவனுக்கு. பத்தர் எங்கே ஓடி போயிட போகிறாரு, நாளைக்கு வந்து நம்ம பணத்தை வாங்கிப்போமே என்று நினைத்து கொண்டு அங்கே இருப்பவர்களை அழைத்து பட்டறையிலிருந்து வேலைக்காரனிடம், பத்தரையா வந்தாக்கா நான் நாளைக்கு வந்து பார்க்குறேன்னு சொல்லுங்க என்று கூறிவிட்டு கிளம்பினான் நாகலிங்கம். நாகலிங்கம் ரத்தனப்பட்ட பத்தரினுடைய பட்டறையிலிருந்து புறப்பட்ட அதே நேரத்துக்கு கோவில் வாசலிலே சொக்கப்பனை விழாவை பார்ப்பதற்காக கோலாகலமாக மக்கள் பெருந்திரளாக கூடியிருந்தார்கள். தரையில் உதித்த நட்சத்திரங்களைப் போல வரிசையாக தீபங்கள், அவற்றுக்கு நடுவே ஒளிகளுக்கெல்லாம் பேர் ஒளியாக இருப்பவன் நான் தான் என்று சொல்வது போல நான்கு வீதிகளிலும் திருவிழாவை முடித்துக்கொண்டு பெருமாளின் பல்லக்கு வந்து நின்றது. இதோ சொக்கப்பனையை கொளுத்துவிடப் போகிறார்கள். கூடியிருந்த மக்கள் நன்றாக பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் ஒருவரை ஒருவர் இடித்து தள்ளிக்கொண்டு முன்னால் வர முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். அப்பப்பா, நெருப்பு எரிவதை பார்ப்பதில் இந்த மனிதர்களுக்கு ஏன் தான் இவ்வளவு ஆர்வமோ? எதுவுமே தன்னை பாதிக்காத வரை வகையில் வரையில் மற்றவர்களுக்கு வேடிக்கையாகத்தான் தோன்றும். ஒரு வீடு பற்றி எறிந்தால் இப்படி வேடிக்கையாக பார்க்க தோன்றுமா என்ன?
சொக்கப்பனை கொளுத்துவதற்காக காயாம்பு அம்பலக்காரன் அடக்க ஒடுக்கமாக பயபக்தியோடு பெருமளின் பெருமாளினுடைய பல்லக்குக்கு முன் வந்து பவ்யமாக நின்றான். தர்மகர்த்தாவும் உள்ளூர் பெரிய தனக்காரர்களும் பல்லக்கின் கீழே மிடுக்காக நின்று கொண்டிருந்தார்கள். காயாம்பு முறைப்படி அவர்களை வணங்கினான். அர்ச்சகர் அவன் கழுத்திலே மாலை போட்டு பரிவட்டம் கட்டினார். அவன் வணக்கத்தோடு அவற்றை ஏற்றுக்கொண்டு பனைமரத்தில் ஏறுவதற்கு தயாராக வேஷ்டியை வரிந்து கச்சை கட்டி கொண்டான். ஒரு வெண்கல தாம்பாளத்தில் அகல் விளக்கை பொருத்தி வைத்து மரியாதையாக அவன் கையில் கொடுத்தார் அர்ச்சகர். காயாம்பு ஒரு கையில் விளக்கு வைத்த தாம்பாளத்தை ஏந்தி கொண்டு சொக்கப்பனை மரத்தில் ஏற தயாரான போது ரத்தின பத்தரும் இரண்டு போலீஸ் கான்ஸ்டபிள்களும் கூட்டத்தை விலக்கிக் கொண்டு உள்ளே நுழைந்தார்கள். பத்தர் தர்மகர்த்தாவின் காதருகே வந்து ஏதோ கூறினார். தர்மகர்த்தா பத் பத்தரிடம் பதிலுக்கு ஏதோ கேட்டார். உடனே ரத்தின பத்தர் தம் பையிலிருந்து ஏதோ ஒரு பொருளை எடுத்து தர்மகர்த்தாவிடம் காண்பித்தார். தர்மகர்த்தா அர்ச்சகரை பக்கத்தில் கூப்பிட்டு அதை காட்டி என்னவோ அதட்டி கேட்டார். அர்ச்சகர் திரு திரு என்று விழித்தார். காலையில் களைந்து கொடுத்த மாலையோடு சேர்ந்து போயிருக்கிறது. நான் அதனை கவனிக்கவில்லை. அது இதுவரையில் பெருமாளினுடைய திருமேனியில் இல்லாதை நானும் கவனிக்கவே இல்லை. இந்த பட்டாரப்பை அப்பவே என்கிட்ட திரும்பி கொடுத்துருக்க வேணாமா? இவன் தான் மோசம் பண்ணியிருக்கான் என்று தர்மகர்த்தாவிடம் அர்ச்சகர் கதறினார். தர்மகர்த்தாவின் மீசை துடித்தது, கண்கள் சிவந்தன. ஏய் காயாம்பு, தடிப்பையில விளக்க கீழே வச்சுட்டு இங்கே வா என்று கூப்பாடு போட்டார். காயாம்பு அம்பலக்காரன் விளக்கை தாம்பாளத்தோடு சொக்கப்பானைக்கு பக்கத்திலே வைத்துவிட்டு அரண்டு போய் என்னமோ ஏதோ என்று புரியாமல் தர்மகர்த்தாவுக்கு முன்னால் வந்து நின்றான். அவர் ஏன் அத்தனை பேருக்கு முன்னால் தன்னை எப்படி மரியாதை இல்லாமல் கூப்பாடு போடுகிறார் என்பதை அவனுக்கு விளங்கவில்லை. போலீஸ்காரர்களை பார்த்ததும் அவன் மனதிலே என்னென்னவோ எண்ணங்கள் தோன்றியது. என்ன நடக்கிறது இங்கே? தன்னுடைய அருமை மகன் நாகலிங்கம் எங்காவது திருவிளையாடல் புரிந்துவிட்டு அகப்பட்டு கொண்டானோ? அதற்காக ஜாமீனுக்காக வந்திருக்கிறார்களா என்றுதான் முதலில் அவன் நினைத்தான். ஏண்டா திருட்டு கழுத, சாமி நகையை கொண்டு போய் விற்று சாப்பிடணுங்கிற அளவுக்கு எப்படா உனக்கு துணிச்ச வந்துச்சுது என்று கூப்பாடு போட்டுக்கொண்டே அவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு நடுவில் காயாம்பூவை அடிப்பதற்கு கையை ஓங்கிக் கொண்டு பாய்ந்து விட்டார் தர்மகர்த்தா. ஐயோ, ஆத்திரப்படாதீங்க, முதல்ல விஷயத்தை என்னன்னு விசாரிங்க என்று பக்கத்தில் இருந்தவர்கள் குறுக்கிட்டு தடுத்து இருக்காவிட்டால் அந்த அறை சாயாம்பூவின் மேல் விழுந்தே இருக்கும். ரத்தின பத்தர் முன்னால் வந்து காயாம்பு அம்பலக்காரனிடம் விஷயத்தை சுருக்கமாக சொன்னார். ஐயா ஐயா நான் நான் ஒரு பாவமும் அறியாதவன்யா. குடலுக்குள்ள இருந்த பழைய மாலையெல்லாம் நந்தவனத்துக்கு போனோன்னா என் பையனை கூப்பிட்டு கொண்டு போய் பூக்குடங்களை கொட்டிட்டு வாடான்னு சொன்னேன்.
அந்த பையனோட போக்கு சரியில்லை, விடலத்தனமாக ஏதோ பண்ணியிருக்கான். எனக்கு தெரிஞ்சிருந்தா இப்படியெல்லாம் நடக்க விட்டுருக்க மாட்டேங்க ஐயா, உடனே ஓடி வந்து அர்ச்சகர்கிட்ட கொடுத்துருப்பனே என்று பதறியபடி கூறினான் காயாம்பு. சாரதான் சாரதான், யாருக்கிட்டடா கதை இழக்கிற நீ? ஆ? பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும்னு சொல்லுவாங்க. நீ ஏன் இந்த பதக்கத்தை உன் பிள்ளைகிட்ட கொடுத்து இதை கொண்டு போய் விற்றுட்டு பணம் வாங்கிட்டு வாடான்னு சொல்லியிருக்க. உன்னோட மவன் வந்து சொன்னான், நீ அதுக்குள்ளே உனக்கு ஒன்றும் தெரியாத மாதிரி நாடகம் போட்டுக்கிட்டு எங்கிட்ட மறைக்க பார்க்குறியா? இந்த ஏமாத்து வேலையெல்லாம் இங்கே பழிக்காது என்று பத்தர் கொதிப்போடு கூறினார். ஐயா, சாமி சாட்சியாக சொல்கிறேங்க ஐயா, உண்மையிலே எனக்கு இதில் எதுவுமே தெரியாதுங்க ஐயா, என்னை நம்புங்க ஐயா என்று அழமாட்டா குறையாக கெஞ்சினான் காயாம்பு. அடச்சி அயோக்கியப்பல, வேஷமாக போடுற நீ வேஷம். தர்மகர்த்தா பளீர் என்று அவனுடைய கன்னத்திலே ஓங்கி அறைந்து விட்டார். அவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு நடுவே அடிபட்ட காயாம்பு அவமானத்திலே குறுகி போய்விட்டான் குறுகி போய்விட்டான். கொதித்து எழுந்தான். இந்த சாமிக்கு கண் இருந்துச்சுன்னா, இந்த நெருப்பு நெருப்பா இருந்தாக்கா உண்மையை காமிக்கணும், உண்மையை காண்பிக்கணும் என்று ரோஷம் பீரிட இறைந்து சப்தமிட்டான். அதற்கு மேல் காயாம்பூவை அங்கே நிற்க விடாமல் போலீஸ்காரர்கள் பிடித்து இழுத்து கொண்டு போக துவங்கிவிட்டார்கள். திருட்டு தடிப்பய, இப்படிப்பட்ட ஆளெல்லாம் கோயிலில் வேலை வச்சு வேலைக்கு வச்சாக்கா கோயில் உருப்பிட்ட மாதிரி தான் என்று தர்மகர்த்தா காயாம்பூவை போலீசார் பிடித்து கொண்டு போன பின்பும் ஆத்திரம் அடங்காமல் உரிமை கொண்டிருந்தார். அப்படி அந்த வருடம் சொக்கப்பனை உற்சவம் அலங்கோலமாக முடிந்துவிட்டது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஜாமீன் கொடுத்து விட்டு ஓடி வந்தான் காயாம்பு. ஆயிரம் இருந்தாலும் பெருமாளுக்கு வழக்கமாக தான் செய்யும் கைங்கரியத்தை செய்யாமல் விட அவனுக்கு மனமில்லை. ஆனால் அவன் இன்ஸ்பெக்டரிடம் வாதாடி வாதாடி ஏற்ற நபர் மூலம் ஜாமீன் கொடுத்து விட்டு வருவதற்குள் சொக்கப்பனை கொளுத்தி வேலையெல்லாம் முடிந்து விட்டது. உரிமையையும் மரியாதையும் இழந்ததோடு அல்லாமல் திருடாமலேயே திருட்டு குற்றம் சாட்டப்பட்ட அவன் மனம் குமுறியது. குமுறிவிட்டான். ஆண்டவனே, ஆண்டவனே, நியாய தேவதைக்கு கண் அவிஞ்சு போச்சா? நியாய தேவதையோட கண்ணு அவியலைன்னா என் முறையீட்டுக்கு நியாயம் கிடைக்கணும். நான் திருடலைங்கிறது உண்மையாக இருந்துச்சுன்னா இனி இந்த இடத்துல எந்த வருஷம் எந்த வருஷம் சொக்கப்பனை கட்டி நிறுத்தினாலும் அது எரியவே எரியக்கூடாது. இது என்னுடைய சத்தியத்துக்கு அடையாளம் என்று கோவிலை நோக்கி திருப்புழுதியை வாரி இறைத்துவிட்டு எரிந்து கொண்டிருந்த சொக்கப்பனை நெருப்புக்குள் குபீரென பாய்ந்து விட்டான் காயாம்பு. அவனை தடுப்பதற்கு அங்கு நின்ற யாருக்கும் தோன்றவில்லை. ஐயோ அம்மா என்று பயமும் திகைப்புமாக கூச்சலிட்டார்களே ஒழிய தீக்குள்ளே புகுந்தவனை மீட்க யாருமே முன்வரவில்லை. கடைசியில் சொக்கப்பனையின் ஜுவாலைகள் வேகம் அடங்கி தணிந்த போதுதான் காயாம்பூவின் உடலை வெளியேற்ற முடிந்தது. அந்த உடல் அது வெறும் உடலாகத்தான் இருந்தது. மறுநாள் அப்பனை சுடுகாட்டிலே அடக்கம் செய்துவிட்டு வந்தபின் நாகலிங்கம் உண்மையை வெளியிட்டு கதறினான். ஆனால் அப்பொழுது அந்த உண்மை வெளிவந்துதான் என்ன பயன்? ஒரு நல்ல மானஸ்தனை அவமானப்படுத்திக் கொள்வதற்கு முன் அது வெளிவந்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும். ஆமா, அந்த காயாம்பு ஏதோ சாபம் கொடுத்தான்னு சொன்னீங்களே, அந்த சாபத்துக்கு அப்புறம் அந்த சொக்கப்பனை எரியலையா என்று கேட்டேன் நான். அதை ஏன் கேட்குறீங்க? அவன் இறந்து போன வருஷத்துக்கு அடுத்த வருஷம் திருக்கார்த்தி அன்னைக்கு ஒரே அடமழை. சொக்கப்பனை கட்டி வச்சிருந்ததெல்லாம் அப்படியே வெள்ளத்தில் மிதக்குது. ஒன்றும் பண்ண முடியல, ஒன்றும் பண்ண முடியல. அந்த ட்ரிப்பு கொளுத்த முடியல. அடுத்த வருஷம் பனையில் தீபம் வைக்கிறதுக்காக ஒருத்தனை புதுசாக ஒருத்தனை ஏற்றி விட்டாங்க. அவன் மேலே உச்சிக்கு போய் வழுக்கிக்கிட்டு கீழே விழுந்து சொக்கப்பானை கொளுத்தப்படாமே அப்படியே அமங்கலமாக முடிஞ்சு போச்சு. மூணாவது வருஷம் காற்றுனா காற்று சகிக்க முடியாமல் காற்று அட்டிக்குது. அது பாட்டுக்கு அங்கே வீ அந்த கட்டி வச்சிருந்த சொக்கப்பானை மரத்தை அப்படியே கீழே சாய்ச்சி கீழே தள்ளி விட்டுருச்சுது. அப்படியா? ஆனால் இப்போ இப்போ எரியுதே என்று குறுக்கிட்டு கேட்டேன். இதுவா? இது இப்போ எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது வேற இடம். முன்னாடி சொக்கப்பனை கொளுத்தின இடத்துலேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு அடி தள்ளி பனையை நிறுத்தி இப்போ சில வருஷமாக கொளுத்திட்டு வராங்க. அந்த பழைய இடத்துல மறுபடியும் போய் கொளுத்தணும்னு போனால் கடைசி நொடியிலையாவது ஏதாவது ஒரு அபசகுணம் ஏற்பட்டு நின்று போயிடுது. ஆ, உண்மை என்றார் திருவடியா பிள்ளை. பிள்ளை அவர்களே, உண்மை நிகழ்ச்சிகள் காலப்போக்கிலே அழிந்து விடுகின்றன. இன்னும் சிலவோ காலத்தின் போக்கையே அழித்து விடுகின்றன. உங்களுடைய காயாம்பூ இரண்டாவது வகையில் இடம் பிடித்து விட்டான் என்று பெருமிதத்தோடு அவரிடம் சொன்னேன் நான். என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றுக்கு முன்னால் எழுதப்பட்ட கதையாக அமைந்திருக்கிறது. என்ன நண்பர்களை, திரு பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய சொக்கப்பனை என்கின்ற இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.